முட்டை டேஸ்ட் பிடிக்கிறவங்க சப்பாத்திக்கு தொட்டுக்க அதை செஞ்சு பாருங்கள். பேனில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு அரை டீஸ்பூன் சோம்பு, அரை டீஸ்பூன் ஜீரகம் போட்டு நல்லா பொரிய விட்டுருங்க. பொரிஞ்ச பிறகு ரெண்டு பெரிய வெங்காயம் சின்னதாக வெட்டினதை போட்டு வதக்கிடலாம். இதுக்கு கூட ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் போட்டு நல்லா வதக்கிடுங்க. இது வதங்கி வந்த பிறகு ரெண்டு தக்காளி வெட்டினது, ஒரு பத்து முந்திரி பருப்பு தண்ணியில் ஊற வச்சு சேர்த்துருங்க. இதையும் போட்டு நல்லா வதக்கிட்டு மஞ்சள் பொடி, மல்லிப்பொடி, சிக்கன் மசாலா, மிளகாத்தூள் அதையும் போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கிட்டு அடுப்பு ஆஃப் ஆக்கி இதை நல்லா ஆற வச்சிடலாம். நல்லா ஆறின பிறகு மிக்சியில் போட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிருங்க. அரைச்சி தனியாக வச்சுருங்க. பேனில் எண்ணெய் சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பு, மிளகாத்தூள், மஞ்சள் பொடி சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுட்டு ஒரு அஞ்சு முட்டை நல்லா வேக வச்சு ரெண்டாக வெட்டி சேர்த்துருங்க. இதை ரெண்டு பக்கமும் இந்த முட்டையை வந்து அந்த பொடியில் போட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணி தனியாக எடுத்து வச்சுருங்க. இப்போ அதே பேனில் இன்னும் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துருங்க. எண்ணெய் சூடான பிறகு பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி இலையெல்லாம் போட்டு நல்லா பொரிய விட்டுட்டு ஒரு பெரிய வெங்காயம் சின்னதாக வெட்டி போட்டு நல்லா வதக்கிடுங்க. அது வதங்கி வந்த பிறகு நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்திங்களா அந்த பேஸ்ட்டு, தண்ணியும் சேர்த்துக்கோங்க. தண்ணி ரொம்ப நிறைய சேர்க்காதீங்க, மீடியமாக சேர்த்துட்டு உப்பும் சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுருங்க. அஞ்சு நிமிஷம் கொதித்த பிறகு முட்டை வந்து ரோஸ்ட் பண்ணி வச்சுருக்கோம் பார்த்திங்களா, அதுவும் கொத்தமல்லி இலையும் தூவி கிளறிட்டு இறக்கிருங்க.